கோவையில் பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் புது குதிரையேற்ற அணி அறிமுகம் விரைவில் தேசிய அளவிலான போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்பெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளது வரும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் கோவையில் நடைபெறவுள்ள குதிரையேற்ற விளையாட்டு போட்டிகளான போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க கோவையைச் சேர்ந்த குதிரையேற்ற விளையாட்டு நிறுவனமான பெகாச ஸ்போர்ட்ஸ் இன்று அதன் பிரத்யேக குதிரையேற்ற அணியை அறிமுகம் செய்தது கோவை எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் பி எஸ் குரூப் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பிரியங்கா சுந்தர் இந்த அணியை அறிமுகம் செய்து வைத்தனர் கோவை நவ இண்டியா பகுதியில் உள்ள எஸ் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த அறிமுக நிகழ்வில் நடிகர் சாந்தனு பாக்கியராஜ் சின்னத்திரை பிரபலம் கீர்த்தி சாந்தனு ஐ எச் எஸ் தமிழ்நாடு அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி எக்ஸ்போ நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் ஒலிம்பிக் குதிரையேற்ற வீரர் இம்திகாஸ் அனீஸ் கலந்து கொண்டனர் இந்த இரண்டு லீக் நிகழ்வுகளில் குதிரையேற்ற விளையாட்டுகளான போலோ மற்றும் ஷோ ஜம்பிங் போட்டிகளில் கலந்து கொள்ள ஃபெகாசஸ் கேரளா எனும் அணி இந்த நிறுவனத்தால் அறிமுகம் செய்யப்பட்டது இந்த அணி தமிழ்நாடு மும்பை டெல்லி கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலுங்கானா கோவா மற்றும் குஜராத் மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அணிகளுடன் விரைவில் போட்டியிட உள்ளது போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்ஸ்பெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் எக்பைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் அமைப்பால் நடத்தப்பட உள்ளது இவை ஜூன் பதினைந்து முதல் ஜூலை பதினைந்து வரை கோவையில் நடக்கவுள்ளது அதில் முதலாவதாக ஷோ ஜம்பிங் போட்டிகள் ஜூன் மாதத்தில் நடத்தவும் போலோ போட்டிகளை ஜூலை மாதத்தில் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது பெகாசஸ் கேரளா அணியின் வீரர்கள் இந்த இரண்டு பிரிவுகளிலும் பங்கேற்க உள்ளனர் கேரளாவிற்கு பெகாசஸ் நிறுவனம் சார்பில் ஃபோலோ விளையாட்டை கொண்டு வருவதில் பெருமைப்படுவதாக ஆர் சுந்தர் கூறினார் பெகாசஸ் கேரளா அணியில் அனுபவம் மிகுந்த விளையாட்டு வீரர்களும் வளரும் வீரர்களும் இடம்பெற்றுள்ளனர் தேசிய அளவில் ஃபோலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்விஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் போட்டி கவனம் பெற்று வரும் நிலையில் பெகாசஸ் கேரளா அணி நிச்சயமாக இந்த விளையாட்டின் மேல் ஆர்வம் கொண்டோரின் வெறுப்பு அணியாக விளங்கும் என்று நம்புவதாக கூறினார் இந்தியா முழுவதும் விளையாட்டை எடுத்து செல்லும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையாக இதை பார்ப்பதாக பிரியங்கா சுந்தர் கூறினார் அணியை உருவாக்குவதை தாண்டி ஒரு இயக்கத்தை உருவாக்கி வருவதாக தான் கருதுவதாக அவர் கூறினார் இந்த அறிமுக நிகழ்வில் பல்வேறு விருந்தினர்கள் பெகாசஸ் கேரள அணிக்கு ஸ்பான்சர் மற்றும் முதலீடு செய்ய விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது

அதாவது இது வந்து கம்ப்ளீட்டா பாக்கலங்கியர் வந்து நல்லா இருக்குமே இருக்கும் இது ரெண்டாவது வந்து இண்டிஜினியஸ் சொசைட்டில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் லாட் ஆஃப் யங் ரைடர்ஸ் அவங்க ரைடிங் இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய பேருக்கு கிரியேட் ஆகும் அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு ட்ரீம் வந்துச்சுன்னா அந்த விதத்துல இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவா இருக்கும் பிளஸ் கோம்பூர் மக்கள் வந்து நேர்ல போய் தே கேன் சீஇட் லைவ் அது போக டிவி சேனல்ஸ் பேசிட்டுனா தே வில் ஆல்சோ டவர் இட் லைவ் கம்பீட் டீம் எண்டர் ஆந்திரா, மகாராஷ்டிரா மாதிரி 12 डिफरेंट நம்ம டீம் வந்து we are participating ஷோ ஜம்பிங்லயும் பார்ட்டிசிபேட் பண்றோம். போனாலும் ரெண்டலீமே பார்ட்டிசிபேட் பண்றா செட். என்னன்னா we have trained riders. நம்ம ஏசி நீங்க ஒரு நல்ல ட்ரெயின்ட் ரைடர்ஸ் நம்ம கூட்டி வரணும். கோச் பண்ணணும். we have the horses already with us.

ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பத்தகை நண்பர்களுக்கு வணக்கம் அண்ட் உங்க மூலியமா கோயம்புத்தூர் மக்கள் கிட்ட பேச எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோயம்புத்தூர் வர பற்றி நான் புதுசாக ஒன்றும் சொல்லணும் இல்லை நான் ஸ்டேஜ்லேயே சொன்ன மாதிரி வந்து இது நம்ம ஊரு எங்கள் அப்பா பிறந்து வளர்ந்த ஊரு ஸோ அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிறது வந்து நிறைய இந்த மாதிரி ஷூட்டிங்கு அப்புறம் ஃபேமிலி பாக்கிறதுக்குலாம் வந்து அடிக்கடி வந்துட்டு போகிறோம் பட் இவெண்ட்ஸ்ன்னு பார்த்தா இப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் இவெண்ட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்கேன் அண்ட் எனக்கு என்னென்னா வந்து நம்ம ஊருக்கார காரர் ஒருத்தர் வந்து இந்த பிரீமியர் லீக் இந்த பொருள் பிரீமியர் லீக் நம்ம ஊர் வந்து ஒரு டீம் எடுத்திருக்காரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா அவங்க வந்து ஜாயிண்ட் அந்த விஷயத்த பண்ணிருக்காங்க ஸ்போர்ட்ஸ் லெவல் வந்து ஒரு அனிமல் லெவல் இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி கரெக்டாக இந்த ஒரு ஸ்போர்ட் வந்து சிங்க்ட் வந்திருக்கு வந்துருக்கு சோ இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் ரெண்டாவது நம்ம ஊர்ல ஜென்ரலாவே வந்து எந்த ஒரு புது முயற்சி எடுத்தாலும் வந்து நம்ம ஊர் மக்கள் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க அது வந்து நம்ம நிறைய இனிஷியேட்டிவ் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம் ஸோ அந்த விதத்தில் வந்து நம்ம ஊர்கார ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து மக்கள் கிட்ட ரீச் பண்ணணும்னு நினைக்கிறப்போ அந்த இனிஷியேட்டிவ்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் நினைச்சோம் அதனால தான் இங்கே நாங்கள் கலந்து வந்தோம் அண்ட் கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்களை நீங்க வந்து நல்ல விதமாக ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க நான் நான் குதிரை ஓட்ட நன்றி கேட்டேன் எனக்கு குதிரைக்கு ஒரு பயங்கரமான ஒரு சம்பந்தம் இருக்குங்க நான் குதிரை கிட்ட சாதி எல்லாம் கேட்டிருக்கேன் இல்ல கண்டிப்பா சார் சொன்ன மாதிரி வந்து அதுக்கான ஒரு டைமும் அதுக்கான ஒரு வைபிலிட்டி எனக்கு கிடைச்சா நான் கண்டிப்பா நான் பண்ணுவேன் பிகாஸ் எனக்கு ஃபர்ஸ்ட் என்னோட ஸ்போர்ட்ஸ் என்னோட முதல் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தா கிரிக்கெட் தான் ஸோ அதுல வந்து என்னால் எந்த அளவுக்கு என்னால் சப்போர்ட் பண்ண முடியுறதா நான் பார்த்துட்டு இருந்தேன் பட் சப்போர்ட் இல்லைனாலும் வந்து அது கிரிக்கெட்ல நான் நிறைய சேர்ந்து விளாடி இருக்கேன் நான் இன்ஃபேக்ட் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் டிஎன்சியில வந்து நான் வந்து அட் ஸ்டேஜ் வரைக்கும் நான் வந்து ஃபோர்த் டிவிஷன் வரைக்கும் நான் விளாட்டேன் ஸோ அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் விளாட்டேன் பட் டியூ டு சினிமா கமிட்மெண்ட்ஸ் என்னால் அதில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண முடியல பட் இந்த மாதிரி பேக் எண்டா என்னால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பா இந்த மாதிரி இனிஷியே சப்போர்ட் பண்ணுவேன் அதுவும் இது ஒரு புது இனிஷேட்டிவா இருக்கு இது கண்டிப்பா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்க நானும் இங்கே ஜஸ்ட் பண்றேன் ரெகுலர் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்மெண்ட் மேபி நம்ம வராம கூட இருந்திருக்கலாம் பட் நம்ம ஊரில் ஒருத்தர் வந்து இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் புதுசாக எடுத்திருக்காங்க சோ அது புது இனிஷியேவ் நம்ம இன்னைக்கு சப்போர்ட் பண்ணணும் கலைஞர் பண்றோம் வைப்பு வாய்ப்பு இல்ல செம்மையா இருந்தது வைப்பு ஸ்டூடண்ட்ஸ் எல்லாருமே பயங்கர சப்போர்ட்டிவா பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருந்தாங்க அவங்க சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து பண்ணும்போது அது அது ஒரு தனி அழகு அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் அவங்க அனிமல் இப்ப புதுசா டான்ஸ் நாங்க மூணு சேர்ந்து வேற எதாவது பண்ணலாம் கண்டிப்பா இல்ல கோயம்புத்தூர் மக்கள் என்னைக்குமே சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க என்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும் ஒரு மீடியா ஈவெண்ட்டா இருக்கட்டும் எது பண்ணாலுமே பயங்கர சப்போர்ட்டிவா இருக்காங்க மாசத்துல ஒரு ஆறு நாளாவது நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன் ஒரு ஈவெண்ட்டுக்கு பட் இந்த தான் சம்திங் டிஃப்ரெண்ட் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா ஒரு ஈவெண்ட் பண்ணா எனக்குமே ஃபர்ஸ்ட் டைம்

இன்வாலர் ஆஃப் கோர்ஸ் பார் விமின் உமன் ஒரு மென்படி கேன் ரோஜ் ஆசோன் ரைட் ரி குட் ராயல் கோர்ட் அண்ட் ஹார்சஸ் ஆர் ரி அக்கம் அது வந்து நம்மளுக்கு நம்ம என்ன சொல்லணுமோ அது அந்த மாதிரி அதை வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் சோஜ் இஸ் நாட் பார் உமன் ஏழு கிளாஸ்மேட்ஸ் ரெண்டு பேர் அவங்க வந்து ஜாக்கி ஆகி அவங்க வந்து ஹார்ஸ் ரைடிங் கத்துக்கிட்டு ஜாக்கி ஆகி அவங்க வந்து நேஷனல் லெவலில் அப்போ கலந்துக்கிட்டாங்க இவ்வளவு இதுக்கான இவ்வளவு எக்ஸ்போஷர் இல்லாமல் இருந்துச்சு இன்னைக்கு வந்து இது இவ்வளவு தூரம் ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குதுங்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னோட ஃப்ரெண்டுக்கு அன்னைக்கு கிடைச்சிருந்தா நேரம் வந்து அவர் யார் என்னங்கிறது உலகம்னு நிறைய தெரிஞ்சிருக்கும் பட் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு அண்ட் இந்த இன்ஸ்பிரேஷன் மூலியமா நிறைய யங்ஸ்டர்ஸ் சேர போறாங்க இது மூலமா அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு ஃபியூச்சரே ஒரு விஷயம் ஃபார்ம் ஆகுது அது வந்து அந்த இனிஷியே வந்து நம்ம நம்ம சப்போர்ட் பண்ணோம் அண்ட் ரீச் தான் நான் பண்ணுவோம் ஓகே தேங்க்யூ